வணக்கம். இன்றைக்கு ஒரு ஆன்மீக கேள்விக்கான பதிலை நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இப்போ வந்து இன்றைய காலத்தில் பல விஷயங்கள் லீகலைஸ்ட் ஆயிட்டிருக்கு. ரொம்ப முக்கியமாக யூஎஸ் அப்படின்ற கண்ட்ரீஸ்லலாம் கேம்பிளிங், சூதாட்டம் அப்படின்றது வந்து லீகல். ஆல்கஹால் உங்களுக்கு தெரியும், மது அருந்தும் மது இதெல்லாம் வந்து இந்தியாவில் லீகல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில கண்ட்ரீஸில் வந்து ப்ராஸ்டிடியூஷன் லீகல். ஆனால் இந்த இந்த விஷயங்களெல்லாம் ஆன்மீக பாதைக்கு மிகவும் தவறான ஒரு விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீகம் கிடைக்காதுன்றதோ, இதெல்லாம் நல்ல மனிதர்களுக்கு அடையாளம் இல்லை அப்படின்ற மாதிரியோ சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதை நாங்கள் இப்போ வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போகிறோம், அங்கே வந்து கேம்பிளிங் ஏன் விளையாடக்கூடாது, அதுதான் அது சட்டப்பூர்வமாக அது சொல்லப்பட்டிருக்கே அப்படின்னு ஒரு சிலர் கேட்டாங்க. ரொம்ப கொஸ்டின் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதை பற்றி நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சேன். ஸ்மோக்கிங் அண்ட் ட்ரிங்கிங் வந்து இங்கேயும் லீகல் தான், இந்தியாவில் லீகல் தான். ஆனால் ஒருவேளை அவங்க அத்லெட்டிக் இல்லை ரொம்ப ஆசைப்பட்டிருந்தாங்கன்னா, ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த மது பழக்கமும் எனக்கு வந்து ம இந்த புகைப்பிடிக்கும் பழக்கமும் என்னுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் என்னுடைய பயிற்சிக்கும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஸ்விம்மர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க உறுதியாக ஸ்மோக்கிங் பண்ணுறதில்ல. ஸோ அவங்களுடைய லைஃப் ஸ்டைலில் அவங்களோட கோல் என்னவாகுது, எனக்கு வந்து ஸ்விம்மிங் பண்ணணும், நான் இதில் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக ஆகணும், பெரிய ஸ்விம்மராக ஆகணும்னு நினச்சா அதுக்கு எந்த பழக்க வழக்கங்களெல்லாம் பாதிப்பை தருமோ அந்த பழக்க வழக்கங்கள்லாம் அவங்க செய்கிறதில்ல. என்ன நமக்கு இலக்கு அப்படின்னு நாம் நினைக்கிறோமோ அந்த இலக்கை நோக்கி போகும்போது ஒரு லைஃப் ஸ்டைல் அமையுது. அதில் பல பழக்க வழக்கங்கள் சேருது, பல பழக்க வழக்கங்கள் நம்ம விட்டு போயிடுது. ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நாம் நினச்சாங்கன்னா முதல்ல என்ன சொல்கிறாங்க, உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு பெண்களுக்கு மருத்துவர்கள் ஆலோசனை கொடுக்குறாங்க. அந்த ஆலோசனையின்படியாக உடல் பருமல் இருந்தால் அதை குறைக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஃபேட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், ஃபேட் லாஸ் பண்ணணும், ஹார்மோன்ஸை வந்து கரெக்டாக பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கு என்னென்ன உணவுகள் எடுக்கணும், என்னென்ன உணவுகள் எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பத்தியம் ஒன்று கொடுக்குறாங்க. என்ன தேவை அதுக்கு ஏற்ற ஒரு பத்தியம். அந்த பத்தியம் உடைய வெளிப்பாடு ஒரு சில உணவுகளை நாம் சாப்பிட்றோம், ஒரு சில உணவுகளை நாம் சாப்பிட்றதில்ல. ஆக லைஃப் ஸ்டைல் அப்படின்னு ஆரம்பிக்கிறதே நம்மளுடைய கோலை வச்சு தான் நாம் நிர்ணயிக்கிறோம்.
எது என்னுடைய கோல்? ஒரு ஆன்மீகம்ன்ற ஒரு கோல். இந்த இடத்துல என்னன்னா, மனசு ரொம்ப அமைதியாக இருக்கணும், மனசு ரொம்ப தெளிவாக இருக்கணும், மனசு குழப்பம் இல்லாமல் இருக்க இருக்கணும், மனசு திருப்தி படணும், மனசு ஆனந்தமாக இருக்கணும். அந்த ஒரு பாதையை நோக்கி அந்த போனாதான் ஆன்மீகம்னு சொல்லி எந்த வருத்தமும் இல்லாமல் அதிக நேரம் நம்மால் தியானத்தில் உட்கார முடியும், மெடிடேட் பண்ண முடியும், ஃபோக்கஸ் கிடைக்கும். அந்த கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் அப்படின்ற அந்த தாரணை, தியானம், சமாதி அப்படின்னு சொல்கிற ராஜயோகத்தின் கடைசி கட்டங்கள் நமக்கு வரணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும்னா, அதுக்கு ஏற்றவாறு உணவு பழக்கங்களும் அதுக்கு ஏற்றவாறான பக்குவங்களும் அமையுது. அதுக்கு நாம் வந்து உடலில் கார்டிசோல் லெவல் கம்மியாகணும். கார்டிசோல் லெவல் கம்மியாகணும்னா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். ஸோ கார்டிசோல் அளவு கம்மியாக இருக்கணும்னா உணவு பழக்க வழக்கங்களில் ரொம்ப காரசாரமான உணவுகள், அசைவ உணவுகள் எல்லாம் தவிர்ப்பது நல்லது. அதனால் அசைவ உணவுகள் சாப்பிட்றவங்க ஆன்மீகத்திலேயே இருக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. புத்திசத்தில் இருக்கிறவங்களாம் சரி, மற்ற ஒரு சில கிறிஸ்டியானிட்டி, இஸ்லாம் எல்லாமே வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருக்கிறாங்க, தியானம் பண்ணுறவங்களாவும் இருக்கிறாங்க. ஆனால் இது செய்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது ராஜயோகத்தின்படி. சாத்வீக உணவு சாப்பிடுங்க, அசைவ உணவுகளை தவிர்த்து விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு. அடுத்த ஆப்ஷன் என்னன்னா, மது அருந்துதலை தவிர்த்து விடுங்க. இது ஒரு ஒரு டாக்ஸிகேஷன். ஏற்கனவே நம்ம டாக்ஸிகேஷன்ஸ்லேருந்து, அந்த அடிக்ஷன்லேருந்து வெளிப்பட்டு, உலகியல் அடிக்ஷன்லேருந்து, இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட்லேருந்து வெளியில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்னு நாம் விரும்புகிறோம். அதுல இருந்தே நாம் வந்து இந்த ஹேபிட்லேருந்து வெளியில் வர முயற்சிக்கிறோம். அதில் எக்ஸ்ட்ராவாக ஒரு விஷயத்தை இன்டாக்சிகேட் நம்ம பண்ணிக்கிறதுனால இன்னும் அந்த சுழற்சியில தான் மாட்டிப்போம். அந்த சுழற்சியிலிருந்து வெளியில் வரணுன்றதுக்காக முயற்சி செய்யும்போது மீண்டும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கணுன்றதுக்காக அடிக்ஷனை அவாய்ட் பண்ணுங்க. எஸ்பெஷலி ஆல்கஹால் அடிக்ஷனை விட்டுடுங்க. இந்த மாதிரி போதைப் பொருட்கள் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இலக்கு உங்களுக்கு என்னவாக இருந்தால் இது மிகவும் ஃபாலோ பண்ணணும். ஆன்மீகம் உங்களுடைய இலக்காக இருந்தால் தியானம் அப்படின்றத நாம் செய்யணும், சமாதின்ற நிலையை எட்டணும் அப்படின்னு ராஜயோக வழியிலேயோ இல்லை செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணணும் அப்படின்னு புத்திசத்தின் வழியாகவோ மற்ற வழிகள் செய்யும் போதோ இந்த மது அருந்துதல் ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கும். அதோடு உணர்வுகளோடு இருக்கும்போது தான் அதிகமாக உலகியல்ல ஈடுபடுறது, இதுவும் ப்ராஸ்டிடியூஷனோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் லீகலி ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாடுகளில் கூட செய்யும்போது அது உங்களுடைய மனதை பாதிக்கும், உங்களுடைய உணர்வுகளை பாதிக்கும். ஒரு நல்ல வாழ்க்கைக்கே, இல்லறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கைக்கே அது ஒரு பாதிப்பாக இருக்கும்போது ஆன்மீகத்தில் எப்படி அது துணையாக நிற்க முடியும்? ஆகையினால ஒரு மாரலி அது வந்து பிறரை வேதனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆக்டாக இருக்கும். அதனால் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ எதை நீங்கள் நோக்கி செய்கிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் இப்போ கேம்பிளிங், ஒரு நிமிஷத்துக்கு உங்களுக்கு நீங்கள் வெற்றி கிடைக்கும், உங்களுக்கு வந்து அந்த கேம்பிளிங்கில் நீங்கள் பெரிய சந்தோஷத்தை அடைவீங்க. அடுத்த நொடியே உங்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை கிடைக்கும். பொருளாதாரத்தில் மட்டும் இல்லை, மனதளவுலையும் நீங்கள் ஒரு ஃபெயிலியராக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வெற்றியே அடைஞ்சாலும் பின்னர் அது வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே சொல்லுது என்னென்னா, நீங்கள் எவ்வளவு தூரம் பொருளாதாரத்தை அதிகமாக இந்த கேம்பிளிங்கில் சம்பாதிச்சாலும் அதனால் அவங்களுக்கு ஒரு பெரிய காலத்திற்கு ஹாப்பினஸ் கிடைக்கிறதில்ல, மகிழ்ச்சியை அந்த பணம் கொடுப்பதில்லை அப்படின்றதுக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நிறைய ஆய்வுகள் சொல்லுது. ஸோ நம்மளுடைய மன மகிழ்ச்சிக்கும் மன அமைதிக்கும் ஆன்மீகத்திற்கும் இந்த பழக்க வழக்கங்கள்லாம் தடையாக இருக்கும் பட்சத்தில் இதையெல்லாம் தவிர்த்து விடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே உணவுகள், அசைவ உணவுகள், ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு ரொம்ப யோசித்து உங்களுடைய உக்ரத்தை கோபத்தை காட்டி நீங்கள் வந்து வேலைகள் செய்யணும், நீங்கள் வந்து ஒரு வாரியராக இருக்கிறீங்க, இல்லை நீங்கள் வந்து ஃபீல்டில் இருக்கிறீங்க, அந்த மாதிரி உங்களுடைய வேலைகளுக்கு ஏற்ப உங்களுக்கு அசைவ உணவுகள் தேவைப்படுதுன்னா நீங்கள் சாப்பிட்றதுனால ஒரு தவறும் இல்லை. ஆக நாம் என்ன வேலை செய்கிறோம், நம்மளுடைய இலக்கு என்ன, அதற்கு ஏற்றவாறு ஒரு லைஃப் ஸ்டைல் அமையும் போது ஒரு சில விஷயத்தை நாம் தியாகம் பண்ணணும். வெரி சப்ஜெக்டிவ், வெரி இண்டிவிஜுவலிஸ்டிக், எல்லாத்துக்கும் எல்லாம் பொருந்தாது. ஸோ ஆன்மீகத்துக்கு அப்படின்னு போகும்போது தேவையற்ற மனதை பாதிக்கக்கூடிய, அதிருப்தியை கொடுக்கக்கூடிய, சிறிய கா சிறிய கால மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் தவிர்த்து விடுவது நல்லது. மனதிற்கு எது அமைதி கொடுக்குதுன்றதை பார்த்து செய்ய ஆரம்பிங்க. ஸோ இந்த ஒரு கொஸ்டினை நான் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து ஹேண்டில் பண்ணணும்னு நினச்சேன். Hope it clears your question. Thank you.